ஹலோ, நாங்க வந்து அந்த அமைப்புல இருந்து பேசுறோம். என்ன இது, ஒரு பொண்ணை பத்தி இப்படி கேவலமா படுத்திருக்காங்க ஒட்டுமொத்த பாய்ஸ் டீம். ஸோ இதை வந்து விஜய் சேதுபதி கேள்வி கேட்கணும். ஹலோ, நாங்க வந்து இந்த அமைப்புல இருந்து பேசுறோம். ஒரு பொண்ணை பத்தி எப்படி இப்படி கேவலமா பேசியிருக்காங்க? அந்த வாயிலா பூச்சியை பார்த்து இப்படி இப்படி கேவலப்படுத்தியிருக்காங்க. அந்த அப்பாவியை பார்த்து இப்படி கேவலப்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் நீங்க வந்து இந்த வீக்கெண்ட் எபிசோட் கேட்கணும். ரெட் கார்டை கொடுத்து அனுப்பணும். சௌந்தர்யாவுக்கு நடந்த கொடுமை. என்ன செய்யறேன்னா, சௌந்தர்யா கொடுமை நடக்குது, அதை பற்றி நான் ட்வீட் போடுறேன். 3 மணி இல்லை, 3 மணி இல்லை, 4 மணி இல்லை, ஒவ்வொரு மணியும் நாங்கள் தூங்காமல் இருக்க இருக்க எங்களுக்கு காசு. சரியா? அப்போ சௌந்தர்யாக்கா கூவ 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 எங்களுக்கு காசு வரும், பேங்க் அக்கௌண்ட் நிறையும், அதுதான் எங்களுக்கு வேணும். ஸோ வணக்கம் மக்களே, எல்லோரையும் வணக்கம். ஸோ இந்த வீக்கெண்ட் வந்து சௌந்தர்யாவுக்கு நடந்த கொடுமை. ஜெஃப்ரி எலும்பு, ஜெஃப்ரி ஏன் இப்படி பண்ண? அக்கா தங்கச்சி கூட பிறக்கலையா? விஷால் என்ன இது? ரஞ்சித் சார் என்ன சார், நீங்க ஒரு பெரிய பெரிய மனுஷன்ல, அப்ப நீங்க வந்து சொல்லலையா? அன்ஷிதா நீங்க கூட இருந்தீங்களேம்மா. சாச்சனா நீங்க கூட இருந்தீங்களே, நீங்க ஒண்ணுமே சொல்லலையே. முத்து நீங்க ஏன் இதை வந்து தடுக்கல? அருண் நீங்க ஒரு கேப்டன் தானே, நீங்க ஒரு கேப்டன் தானே, கேப்டனா இருந்து கொண்டு கேப்டன் இப்படி தான் பண்ணணுமா? நீங்க அந்த போர்வைக்குள்ள மூடிக்கொண்டு இருந்துட்டீங்க, என்ன நியாயம் இது? அங்க மகா இந்த அம்மா சொல்லுங்கம்மா, எழும்புங்கம்மா ஆடியன்ஸ்ல இருந்து. சௌந்தர்யாவுக்கு துரோகம் நடந்திருக்கு, சௌந்தர்யா நல்ல பொண்ணு, சௌந்தர்யா இப்படி பண்றவங்க இல்ல. ஆமா சரியா சொன்னாங்க. இங்க இங்க சௌந்தர்யாவுக்கு இப்படி இப்படி பண்ணிருக்காங்க. இங்க முத்து கூட ஒண்ணுமே கேட்காம இருந்தாரு, கேப்டன் பேசாம இருந்தாரு. ஸோ இதெல்லாமே வந்து நீங்க நாளைக்கு நாளான்னைக்கு பார்க்க போற சீன் தான் நம்ம வந்து இப்ப பண்ணியிருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ப்ரெஷர் வந்து போய்கொண்டிருக்கு விஜய் டிவிக்கும் விஜய் சேதுபதி அவர்களுக்கும். மக்களை ஒன்னே ஒன்று சொல்றேன், சரிங்களா? இந்த ரிவ்யூ பண்ற 95 வீதமான நபர்கள் வந்து சௌந்தர்யாவுக்கு அடிமைகள், சரிங்களா? சௌந்தர்யாவோட காசுக்கு அடிமைகள். அப்ப சௌந்தர்யா அங்க யார் எதிர்க்காங்களோ இல்ல அவங்களுக்கு ஒரு குண்டூசி குத்துனா கூட அதை பெருசா விளம்பரப்படுத்தி அந்த அம்மாக்கு எப்படியாவது மக்கள் மத்தியில் ஒரு ஆதரவை எடுத்துடணும், அந்த அம்மாவை எப்படியாவது டாப் 3க்குள்ள கொண்டு போயிடணும், ஃபைனலுக்கு கொண்டு போயிடணும், வின் பண்ண வச்சிடணும் என்பதற்காகத்தான் வேலை செய்கிறார்கள், சரிங்களா? இப்ப சாச்சனாவை பத்தி பல பேர் வந்து இப்ப சாச்சனா முத்துவுக்கு பின்னால வந்து பேசுனாங்க, முத்துக்கிட்ட இப்படி பேசுனாங்க அப்படின்னு. ஆனா அத்தனை வாயுமே வந்து சௌந்தர்யாவை பத்தி பேசாது. சௌந்தர்யா முத்துவை பத்தி எவ்வளவோ நேத்தெல்லாம் பேசியிருக்கு, அதை பத்தி பேசாத வாயெல்லாம் சாச்சனாக்கு குறும்படம் வந்து போடுது. ஏன் தெரியுமா? சாச்சனாவா இருக்கட்டும் ராணவா இருக்கட்டும், அவங்க வந்து இந்த சௌந்தர்யாவோட முகத்திலேயே கிளிக்கக்குள்ள அது அப்படியே முத்துக்கிட்ட அவங்களோட பருப்பு வேகாது. ஆனா சாச்சனா கிட்ட அவங்க வாய் விடுறாங்க, ராணவ கிட்ட அவங்களோட உண்மையான முகத்தை காமிக்கிறாங்க. அப்ப காமிக்கக்குள்ள மக்களுக்கு இந்த அம்மா மேல வெறுப்பு வருது, இவங்களை பற்றி தெரிய வருது. அப்ப முத்துவ சௌந்தர்யாவாலையும் ஒன்றும் பண்ண முடியாது, பிஆர் டீமாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா சாச்சனாவையும் ராணவையும் உங்க நினைச்சாங்கன்னா ஒரு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணி வெளியில அனுப்ப முடியும். ஸோ அதுக்குத்தான் எல்லாமே வந்து சௌந்தர்யாக்கு ஆதரவா போய் கொண்டிருக்கு. விழுந்துடாதீங்க மக்களே, சரிங்களா? சாச்சனா மச் பெட்டர் தான் இந்த பிஆர் சௌந்தர்யா, பிஆர் ஜாக்லின், சரிங்களா? ஸோ ஓகே, இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போற விடயம் மக்கள் போட்ட குறும்படம் இந்த சௌந்தர்யாவோட பிஆர் டீமுக்கும் இந்த நல்ல மனசு உள்ள சௌந்தர்யாவுக்கும், சரிங்களா? நேற்று ஃபுல்லா கதறி கொண்டிருக்கானுங்க. நினைச்சு பாருங்க, 3 மணி வரைக்கும் தூங்காம இருந்து ஒரு நான் பாக்குறேன் 3 மணில இருந்து 4 மணிக்குள்ள யூடியூப்ல மட்டும் 7-8 வீடியோ, ட்விட்டர்ல வந்து நிறைய ஐடியல் வருது. ஒருத்தனை கூட நம்ம ஆளுகிற மூஞ்சே இல்லை, எல்லாம் சைனீஸ்காரன், ஜப்பான்காரன், எல்லாமே போட்ஸ். ஸோ எங்கேன்னு பார்த்து கொண்டிருக்காங்க இந்த அம்மாவுக்கு ஒரு ஆதரவுக்கும் பாய்ஸ் டீமுக்கும் அவங்களுக்கு போட்டியா இருக்கிறவங்களுக்கும் எதிராக வந்து பண்றதுக்கு. சரி, அந்த விடயம் இருக்கட்டும். இப்போ மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா உங்ககிட்ட வந்து ஒன்னே ஒண்ணுதான், உங்களுடைய பேர் வந்து டேமேஜ் ஆக காரணம் இந்த சௌந்தர்யா, சௌந்தர்யாவோட பிஆர். நீங்க வந்து சில விடயங்கள் மக்கள் சௌந்தர்யாக்காக கேட்கறாங்க பேசுறாங்கன்னா மக்களுக்கு அறிவு இருக்கு. கடைசி வரைக்கும் சௌந்தர்யா போன்ற நபருக்கு மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணல, எல்லாமே சௌந்தர்யாவோட காசுக்கு வேலை செய்யற கூட்டங்கள் தான், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு முறையுமே கடந்த 3வது வீக்கு, 4வது வீக்கு, 5வது வீக்ல இருந்து உங்களுடைய சில விடயங்கள் நீங்க வந்து சௌந்தர்யாவை கேள்வி கேட்காதது, பாய்ஸ் டீமை அட்டாக் பண்றது, கேர்ள்ஸ் டீமுக்கு கேட்க வேண்டிய கேள்விகளை கேட்காம அப்படியே கடந்து போறது, முக்கியமா சௌந்தர்யா ஜாக்லின் இந்த 2 பேராலையுமே இந்த வீக்கெண்ட் எபிசோட், முதலாவது வீக்கெண்ட், முதலாவது எபிசோட், ரெண்டாவது எபிசோட்ல உங்களுடைய வீக்கெண்ட் எப்ப வரும் அப்படின்னு காத்து கொண்டிருந்தவர்களுக்கு ஐயோ இவர் என்ன பண்ண போறாரு, மறுபடியும் பாய்ஸ் டீமை வச்சு செய்ய போறாரா, சௌந்தர்யாவை பார்த்து பயந்து கடந்து போறாரா, ஜாக்லினோட நாடகத்தை பார்க்கணுமா, ஐயோ வேணா அப்படின்ற மாதிரி ஃபீல் தான் வந்து வருது. ஸோ அது இந்த வாட்டி உங்களை திரும்பவும் உங்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்றதுக்கு தான் ஒட்டுமொத்த இந்த அதிகாரம் படைத்தவர்கள், மீடியா காசுக்கு வேலை செய்யற கூலிப்படைகள் வந்து செஞ்சு கொண்டிருக்கு. ஸோ நாளைக்கு மட்டும் தயவு செய்து பாய்ஸ் டீம் நீங்க ஏன் இப்படி பண்ணது தப்பு, சௌந்தர்யாவோட மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு பண்ணிடாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி உங்க மேல மக்களுக்கு இருந்த நம்பிக்கை ரொம்ப டவுனா போய் கொண்டிருக்குன்னா, ஸோ நீங்க நல்ல மனிதர், நல்ல நடிகர், அது வந்து இந்த சௌந்தர்யாவோட பிஆர் இந்த போலி பின்பத்தால கெட்டு போக கூடாதுன்றது என்னுடைய ஒரு பெரியதொரு பிரார்த்தனை, பெரியதொரு ரிக்வெஸ்ட், சரிங்களா? பல பேரோட பிரார்த்தனை. ஓகே, சரி, அப்படி இருக்க நேத்து நைட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னா, சிம்பிள் மக்களே, பாய்ஸ் டீம் அங்க பொண்ணு அன்ஷிதா இருக்காங்க, வெளியில இருந்து சாச்சனா பார்த்து கொண்டு இருக்காங்க, எல்லாருமே வந்து இருக்காங்க. என்ன அப்படின்னா ஒருத்தரை மாதிரி நீங்க பண்ணி காமிக்கணும் அப்படின்னு. இப்ப நம்ம ஒருத்தரை மாதிரி பண்ணி காமிக்கணும்னா அவன் அப்ப இப்போ எப்படி எம்ஜிஆர் சார் மாதிரி பண்ணணும் அப்படின்னா, என்ன தம்பி சௌக்கியமா இருக்கியா, அப்படின்னா அது எம்ஜிஆர் சார் அப்படின்றது தெரிய வரும். அவருடைய அந்த ஸ்டைலு, அவருடைய குரலு அப்படின்னு. எனக்குன்னா எப்படி இருக்க அப்படின்னா அவர் ரஜினி சாரோட சிரிப்பு, அந்த ஸ்டைலு அப்படின்னா தலைவர் என் நெஞ்சில் குடியிருக்கும் அன்பான ரசிகர்களுக்கு வணக்கம் அப்படின்னா தளபதி. சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து அவங்க அவங்களோட ப்ளஸ்ஸை வந்து நம்ம எடுத்து காமிக்கிறது தான் வந்து அந்த ஒருத்தரை மாதிரி பண்றது அப்படின்றது. சரியா? அதை தயா ஜெஃப்ரி பண்ணாரு, விஷால் பண்ணாரு, அதுல எந்த குறையும் இல்லாதபடியா தான் நிவின் பொண்ணு அன்ஷிதா அவர்கள், Anshitha much much better than Jacqueline and Soundarya. சரியா? அப்ப அன்ஷிதா அவர்களே அதை வந்து இதை எந்த இதையுமே சொல்லல. அவங்களுக்கும் அது ஒரு இதா ஃபன்னா இருந்துச்சு. That's it. அதுல எந்த விதமான இதுவுமே இல்லை. சௌந்தர்யா சுனிதாவுக்கு பண்ண அந்த அசிங்கத்தை போல ஆள் மாறாட்ட டாஸ்க்ல இங்க எந்த அசிங்கமுமே இல்லை. சௌந்தர்யா பண்ணது குப்பை, குப்பை வன்மத்தின் உச்சம். சுனிதா அவர்கள் விடயத்துல பண்ணது சுனிதா மாதிரி பண்ணுனா சௌந்தர்யா சௌந்தர்யா மாதிரி பண்ணது. சோ இதை வந்து தப்புன்னு சொன்னா சௌந்தர்யா ரெண்டாவது வீக் ரவீந்தர் சார் அவர்கள் இல்லாத ஒருத்தரை பத்தி பேசினது, மூணாவது வீக் கூட பழகின ஃப்ரெண்டை பத்தி தரக்குறைவா பேசினது, நாலாவது வீக் முத்துக்குமரன் அவர்களுடைய தமிழை பத்தி பேசினது, அஞ்சாவது வீக் நாலாவது வீக் அதே நாலாவது வீக் சுனிதா அவர்களை டாஸ்க் என்ற பேர்ல அப்படி அசிங்கப்படுத்தினது, அதுக்கப்புறம் வந்து ராணவ் அவர்கள்ட்ட தரக்குறைவா பேசினது, சாச்சனா அந்த பொண்ணை மிரட்டினது இன்னைக்கு கூட. இது எல்லாத்துக்கும் 10 ரெட் கார்டு கொடுத்தாங்கம்மா வெளியே அனுப்பணும், வாழ்க்கை ஃபுல்லா இனிமேல் எந்த ரியாலிட்டி ஷோலையும் கலந்து கொள்ளாத மாதிரி. சரியா? இங்க குற்றவாளி வந்து சௌந்தர்யா, குற்றம் பண்றது சௌந்தர்யா, இங்க இவங்க பண்றது ஒரு திறமை. இன்னொருத்தரை போல நடிச்சு காமிச்சாங்க. ஒருத்தரை போல நீங்க நடிக்கணும்னா அவங்களோட பிளஸ் எது, அவங்க பண்ற எதை சொன்னா ஆட்களுக்கு புரியுமோ அதை வந்து நோட்டீஸ் பண்ணி பண்றதுதான் அந்த அவங்க பண்ணது ஃபன்னே தவிர எந்த தப்புமே இல்லை. சரிங்களா? ஸோ ஓகே மக்களை, இது வந்து ஒட்டுமொத்த மீடியா எனக்கு தெரிஞ்சு 95% பேர் காசுக்கு அலையுதுங்க. சரிங்களா? தின்னணும், சில பொருட்கள் வாங்கணும். அப்ப இங்க ஆஃபர் வந்து கிடைக்குது. நீ சௌந்தர்யாவுக்கு நீ சொம்பு தூக்குனீன்னா உனக்கு வாழ்க்கை இஷ்டத்துக்கு தரலாம்னு. அதுக்காகத்தான் துபாயில இருந்து தாத்தால இருந்து மியூசிக் டைரக்டர் இருந்து எல்லாருமே அவங்களே சொம்பு தூக்குறாங்கன்னா மீதியெல்லாம் ஏமாத்துறோம். ஸோ அதை வந்து மக்கள் புரிஞ்சு கொள்ளணும்ன்றது ரிக்வெஸ்ட். விஜய் சேதுபதி என்ன முக்கியமா இதை வந்து நீங்க உங்களோட கவனத்துக்குள்ள வரணும்ன்றது என்னுடைய இது. இப்ப நம்ம துபாய் என்றோம் இல்ல, கேவலமா பாக்குறோம், என்னடா இது இப்படிப்பட்ட சௌந்தர்யாக்கு சொம்பு தூக்குறியடா அப்படின்னு ஒரு 40 வருஷம் மனிதர் துபாயில இருக்காரு, ரிவ்யூ பண்ணுவார்ல, அவரை பார்க்கக்குள்ள எனக்கு கேவலமா கிடக்கு, என்னடா இது அப்படின்னு. இன்னொரு தாத்தா ரஜினி சார் கமல் சார் காலத்துல வந்தவர், அவர் வந்து முத்துக்கு அகேன்ஸ்டா பண்ண காரணம் என்னன்னா அவரும் one of the supporter of Soundarya. சரியா?
அடுத்தது வந்து இன்னொரு மியூசிக் டைரக்டர். ஸோ இவங்களை பார்க்கக்குள்ள நம்ம எல்லாமே வந்து எப்படி மக்கள் பார்வையில அட சௌந்தர்யா பெய்ட் பிஆர் அப்படின்னு தான் வருது. அந்த பெய்ட் பிஆர் என்ற பார்வையில சௌந்தர்யாவோட சொம்பு அண்டா, சௌந்தர்யா கண்டா பயம் அப்படின்ற இதுல மக்களின் செல்வன் மக்கள் செல்வன் உழைப்பால் உயர்ந்த விஜய் சேதுபதி அண்ணாட பேர் வரக்கூடாது அப்படி என்பதான் என்னுடைய இது. போன சீசன் கமல்ஹாசன் அவர்கள் மாயாஹாசன் அப்படின்னு மக்கள் வந்து அழைத்தார்கள். அது கமல்ஹாசன் அவர்கள் மாயாவை தட்டி கேட்காதபடியால அங்க அந்த ஷோ அவ்வளவு நெகட்டிவிட்டியா போச்சு. அதே போல இங்க சௌந்தர்யா சேதுபதி அப்படின்னு மக்கள் பேர் வைக்கக்கூடாதுன்றதான் பல பேரோட ரிக்வெஸ்ட். ஸோ மக்கள் செல்வன் நாளைக்கு இந்த சௌந்தர்யாவை வச்சு செய்யுங்க. ராணஃபா அவ்வளவு அசிங்கமா நடத்தினதுக்கு, சாச்சனாவை மிரட்டினதுக்கு, முத்துக்குமரனோட தமிழை பத்தி அசிங்கமா பேசினதுக்கு, இதுக்கெல்லாம் வச்சு செய்யுங்க. பாய்ஸ் பண்ணது ஜஸ்ட் என்டர்டெயின்மெண்ட் தான், சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ் பிக் பாஸ் வரலாற்றுலேயே சௌந்தர்யா அப்படின்றவங்க ரொம்ப மோசமா இருக்காங்க. மீரா மிதுனு, மாயா, பூர்ணிமா இவங்கெல்லாம் பெட்டர் தான் இந்த பிஆர் சௌந்தர்யா அப்படி என்பதான் மக்களோட கருத்தும் சரி, என்னோட கருத்தும் சரி. நீங்க உங்களோட கருத்து சொல்லுங்க. நன்றி.